ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குறை பிரசவ குழந்தை பிறக்க காரணம் என்ன? இந்த வீடியோ பார்த்த அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப பயந்துருப்பீங்க. என்னக்கா இது மாதிரி கண்டென்ட்லாம் போடுறீங்க, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குன்னா கேட்பீங்க. இதெல்லாம் சொல்கிறது எதுக்காக அப்படின்றப்போ, இது மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக பிறப்பாங்கன்றதுக்காக மட்டும்தான், சரிங்களா? குறை பிரசவ குழந்தைங்களை வந்து ப்ரீ மெச்சூர் பேபி அப்படின்னு சொல்லுவாங்க. பிறக்கும் குழந்தை ஏன் குறை பிரசவத்தில் பிறக்குதுன்றப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படி, அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப தெரிஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லதுங்க. தற்போது உலகம் முழுவதும் 15 மில்லியன் குழந்தைகள் குறைப்பிரசவத்தில் பிறக்கிறதாகவும் 1 மில்லியன் குழந்தைகள் வந்து குறைப்பிரசவத்தால் அவங்க இல்லாமல் போகிறதாகவும் ஒரு ஆராய்ச்சி தெரிவிக்குது. குறைப்பிரசவத்தில் பிறக்க மிக முக்கியமான காரணம் சொல்ல போகிறாங்க. ஒன்று வந்து நீங்கள் மட்டும்தான், சரிங்களா? இந்த விஷயத்தை சரி பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ குறைப்பிரசவம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. குறைப்பிரசவம் அப்படின்றது டாக்டர் குடிச்சு கொடுத்த தேதிக்கு முன்னாடியே பிறக்கிறது மட்டும் கிடையாதுங்க. பொதுவாக பிரசவ காலம் அப்படின்றது 40 வாரங்கள் இல்லைங்களா? 40 வாரங்களுக்கு முன்னாடி பிறக்கும் குழந்தைகள் குறைப்பிரசவ குழந்தைகள் சொல்லுவாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. 37 வாரங்களுக்கு முன்பு பிறக்கும் குழந்தைகளை தான் குறை மாத பிரசவங்கள்னு சொல்லுவாங்க. 37 வாரம் முடிஞ்சு ஒரு நாள் பிறந்தா கூட அது நிறை மாத குழந்தை தான். அந்த குழந்தைக்கு உடல் உறுப்புகள் எல்லாமே குரோத் ஆகிட்டு இருக்கும். அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. ஆனால் 36 வாரமோ 35 வாரம் 37 வாரத்துக்கு 2 நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது, இது மாதிரி தேதியில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே உடல் குறைவு இருக்கும். உடல் உறுப்புகள் ஏதாச்சும் முழுமை உடல் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. இது வந்து குறை மாத குழந்தைகள் இல்லை வளராத வளர்ச்சி குறைந்த குழந்தைகள்னு சொல்லுவோம். சரி, எதனால் இது மாதிரி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தலை பிரசவமே குறை பிரசவம் இருந்துச்சுன்னா அடுத்து பிறக்கும் குழந்தையும் குறை பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இப்போ நான் சொல்கிற சத்துக்களை ஏதாச்சும் ஒன்று குறைஞ்சதுன்னா கூட குறைப்பிரசவம் ஏற்படுமாங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்களை அப்போ நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இரும்பு சத்து கண்டிப்பாக இருக்கணும். இதுக்காக டாக்டர் வந்து ஒரு மெரூன் கலரில் ஒரு காஃபி கலரில் இரும்பு சத்து டேப்லெட் கொடுப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கு நீச்சு நாத்த மாதிரி இருக்கும், மீன் ஸ்மெல் மாதிரி அடிக்கும். அதை சாப்பிடவே முடியாது. கண்டிப்பாக அதை சாப்பிடணும். அதேமாதிரி இரும்பு சத்து சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதிலெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்து ஒன்று ஒன்றா தேடி தேடி சாப்பிடணும். பேரிச்சம்பழம் டெய்லியுமே எடுத்துக்கணும், முருங்கைக்கீரை டெய்லியுமே எடுத்துக்கணும், கீரைகள் வகை எடுத்துக்கணும், காய்கறி வகைகள் இதெல்லாம் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. சாப்பிடும் பொழுது குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. முக்கியமாக இரும்பு சத்து இருந்துச்சு அப்படின்னா மட்டும் தான் நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும், ஹீமோகுளோபின் கரெக்டான லெவலில் இருக்கும். இரும்பு சத்து அந்த ரத்த லெவல் குறைஞ்சிச்சு அப்படின்றப்ப உங்களுக்கே ரத்தம் இல்லாதப்போ குழந்தைக்கு எப்படி ரத்தம் போகும்? குழந்தை குறை பிரசவத்தில் தான் பிறப்பாங்க. அதனால தயவு செஞ்சு இரும்பு சத்து அதிகமாக இருக்க உணவுகள் வந்து உண்ணுங்க. ரெண்டாவது விட்டமின் சி அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுத்துக்கணும். விட்டமின் சி உங்கள் உடம்புல கம்மியாக இருந்துச்சுன்னா கூட குறை பிரசவம் பிறக்குதாங்க. கால்சியம் சத்துக்கள் உங்கள் உடம்புல குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கூட குறை மாத குழந்தைகள் பிறக்குதான். முக்கியமாக கர்ப்ப காலத்தில் சுகர் லெவலை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கல, ஹார்மோனல் வந்து சமநிலையில் இல்லை, இப்போது இந்த மாதிரி இரும்பு சத்து, vitamin C, calcium, hormonal imbalance, சுகர்லாம் இருக்குது அப்படின்றப்போ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ அவங்களுக்கு குறை பிரசவம் பிறக்குதான். சுகரை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுருக்கீங்க, கரெக்டாக டேப்லெட்லாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா?
ஹார்மோன் சமநிலையில் மாறுபாடு ஏற்படும் பொழுது குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. கர்ப்ப காலத்தில் தாய்மார்கள் தவறாமல் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸு, முளை கட்டிய பயிர்கள், சுண்டல், பச்சை பயிறு நல்லா வேக வச்சு சாப்பிட்றது, கேரட்டு, பீட்ரூட்டு, கீரை, பால், மீன், மட்டனு, ஃபிஷ்ஷு, அதே மாதிரி சிக்கன், இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் ப்ராப்பராக போயிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு குறைப்பிரசவம் ஆகவே ஆகாது. நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு தாய்ப்பால் நல்லா வரும். இப்போ நீங்கள் இதெல்லாம் உங்கள் உடம்புல சேர்த்துக்காமல் இருந்தீங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்புல தேவையான சத்துக்கள் இல்லாமல் போயிடும். இப்போ குறைப்பிரசவ ஒருவேளை குழந்தை பிறந்துட்டாங்கன்னா மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்கும், ரத்த ஓட்ட பாதிப்பு ஏற்படும், மஞ்சள் காமாலை வந்துடும், தொற்று நோய்கள் வரும், அவங்களுக்கு சரியாக குளிப்பாட்ட முடியாது, உர மருந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாவது தவறு பண்ணீங்க அப்படின்றப்போ குறை மாத குழந்தைகள் பிறப்பாங்க. ரெண்டாவது, அந்த கர்ப்பிணி பெண் வந்து ஒரு சந்தோஷமாகவே இல்லை, மனக்கவலையாக இருக்காங்க, சரியாக தூங்குறதே இல்லை, ஏதாச்சும் நினச்சி டிப்ரெஷன்லாம் இருக்காங்க, மனசில் ஏதாச்சும் நினச்சி ஒரு மாதிரி அதே யோசிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா கூட குறைப்பிரசவம், அதாவது அழுதுகிட்டே இல்லை, படப்படப்பாக இருப்பீங்க, டிப்ரெஷனாக இருப்பீங்க, இது மாதிரி இருந்தால் கூட குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்துடுறாங்களாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தாய் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் தான் குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் உங்கள் மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். எது நடந்தாலும் அது பெருசாக எடுத்துக்கூடாது. குழந்தைய பற்றி மட்டும் தான் யோசிச்சு நல்லா சாப்பிடணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஹாப்பியாக தூங்கணும். இதை பண்ணாவே குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக பிறப்பாங்க. கர்ப்ப காலத்தில் சரியான உணவு முறை, மன அமைதி, நிம்மதியான தூக்கம், இது மூன்றில் ஏதாவது குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது குழந்தைக்கு பிரச்சனையாகும். அதனால் இந்த மூன்றில் ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணியிருந்தா கூட தயவு செஞ்சு இனிமேல் பண்ணவே பண்ணாதீங்க. இது உங்கள் பயமுறுத்துறதுக்காக கிடையாது. உங்கள் தைரியமாக இருக்கு. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, வாய் விட்டு சரிங்க, எதை நினச்சும் கவலைப்படவே படாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு ஹாப்பி, ஹெல்த்தி, அழகாக ஒரு குழந்தை பிறப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை நார்மல் டெலிவரி ஆவாங்க. அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.